வணக்கம் சதீஷ் அண்ணன் தமிழ்நாடு கரூரில் தமிழக வேட்டி கழகம் சார்பாக நடத்தப்பட்ட மக்கள் சந்திப்பு பிரச்சார கூட்டத்தில் வந்து நாற்பத்தி ஒரு பேர் வந்து மக்கள் நெரிசலில் உயிரிழந்தது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் அந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு மீடியாக்கள் மூலம் தமிழக வேட்டி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களை இழிவுபடுத்த முற்படுவது சரியா தவறா உங்கள் கருத்து என்ன சுருக்கமாக வந்து நாங்கள் அந்த நாற்பத்தோரு பேருக்கும் வந்த ஒரு உங்களில் ஒரு மன வருத்தம் அது ஆனால் அது இப்போ என்ன நடக்குதுன்னு சொன்னா அங்கே வந்து தமிழ் மக்களை சொந்த இனத்து இனத்தையே கொலை செஞ்சு ஒரு அரசியல் கட்சியின் ஆதரவை புலைக்கணும் என்று ஒரு கட்சி எடுக்குதுன்னு சொன்னால் அது வன்மையாக கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன நாங்கள் அந்த அதோடைய ஆதாரங்களை நாங்கள் பார்க்கும்போது அந்த மக்கள் வந்து ஒரு நாளும் ஆலையால முட்டியும் மிதிவிட மாட்டார்கள் போலீஸ் வந்து அடிதடி அதில் நடத்தினபடியாத்தான் ம மக்கள் அது ஆளுக்கு ஆளுக்கு மேலே ஏறி மிதிவிட வேண்டிய ஒரு கட்டம் வந்தது மற்றது நாங்கள் இப்ப விரும்பி நாங்கள் வந்து இப்ப மக்களை சொல்லலை ஏன்னு சொன்னா விஜயா வந்து அந்த இடத்துக்கு வராருன்னு சொன்னால் சகல வேலைகள் செய்யறது அரசாங்க சொப்பா இருக்கலாம் ப்ரைவேட்டா இருக்கலாம் கூலி தொழிலாளர் செய்கிறவனே யாரா இருந்தாலும் காலையில இருந்து பின்னேறும் வரையும் வெயிட் பண்ணி இருக்கிற அளவுக்கு அங்கே நிலைமை இருக்கு அது இது இது வந்து எம்ஜிஆருக்கு பிறகு நடக்கிற ஒரு பாரியோரான ஒரு மாற்றம் இது வரைக்கும் வேற யாருக்கும் நான் நான் அறிஞ்ச மட்டத்தில் வேற யாருக்கும் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது கிடையாது அவருடைய கூட்டங்களை நீங்கள் பாத்தீங்கன்னு சொன்னா இன்னு தேர்தலுக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது மாசம் இருக்கு ஆனால் இப்போ இப்போ நோக்கத்தை பார்த்தால் அடுத்த மாதம் தேர்தல்ன்ற மாதிரி தான் அங்கே போய்கொண்டு இருக்குது அந்த அளவுக்கு விஜய வந்து பார்த்து என்ற ஆர்வமோ அல்லாடி அவரை அவரை கொண்ட ஒரு ஆர்வம் ஆர்வம் மற்றது அவர் இதை செய்வார் என்ற ஒரு நோக்கங்கள் எண்ணங்களோட மக்கள் அலதரப்பட்ட எண்ணங்களோட அங்க வந்து மக்கள் கூட்டம் அதிகமாகிறதாரு அந்த இடத்துல ஒரு பத்தாயிரம் இல்லை இருபதாயிரம் ஐம்பதாயிரம் வந்து ஒரு இடத்தை பண்ணுற பொறுப்பு வந்து அங்க இருக்கிற ஒரு காவல்துறை அதிகாரிகளுக்கும் அந்த இடத்த வந்து தீவிக்கின்ற கட்சி தொண்டர்கள் அங்க இருக்கிற அவர்களுடைய இதுதான் தெரியும் மக்கள் வந்தால் அடக்கலாமா மக்கள் அதிகமானால் என்ன செய்யலாம்ன்ற பிரச்சனையில பார்த்து தான் ஒரு இடத்த ஒழுங்கு ஒழுங்குபடுத்தி கொடுப்போம் ஆனால் அந்த அந்த இடத்த நாங்கள் பார்க்கக்குள்ள அளவுக்கு முன்ன அதிகமான மக்கள் அங்க வந்து சேர்ந்துருக்காரு அதுல வந்து என்ன சொன்னா கரண்டை கட் பண்ணி பிரச்சனைகள் ஆஹ் ஜனங்கள் மயங்கி விழுந்த பிரச்சனை ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் இனிமேல் வந்து இப்போ விஜய்க்கு வந்து மக்கள் கொடுக்குற ஆதரவை வந்து ஆறு ஒண்ணும் செய்யாது நீங்கள் என்ன விதமான சதி சதிவேலிகளை செய்தாலும் கொண்டாலும் அவருடைய ஆதரவு கூடிக்கொண்டு போகுமே ஒழிய அவருக்கு ஆதரவு இன்னும் குறைய போறதில்லை இல்லை அப்ப இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மக்கள் தீர்மானிப்பார்கள் யார் முதலமைச்சரா வரணும் ஆனா நீங்கள் இப்ப இதுக்கு உங்களுக்குள்ளே அடிபட்டு வெறும் அப்பாவி பொதுமக்களை கொலை செய்வேன்றது யாரும் ஏற்றுக்கொள்ளலாம் அது ஒரு என்ற ரீதியில நாங்களே ஏற்றுக்கொள்ளலாம் மற்றது இப்ப விஜய் என்ற விஜய் என்ற மனிதன் இன்றைக்கு ஒரு சினிமாவில ஒரு அஞ்சூறு கோடி அறுநூறு கோடி சம்பளம் கொடுக்கக்கூடிய ஒரு ஹை லெவல்ல நிக்கிற ஒரு ஹீரோயின் அவர் அந்த சம்பளத்தையும் விட்டுட்டு இன்றைக்கு ஒரு அறுபத்தொம்பதாவது படத்தோட மக்களுக்கு சேவை செய்யணும் பாராளுன்னு சொன்னா நீங்க விடுங்க அது மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் சொன்னா விடுங்க என்னடா நாங்கள் இப்ப பாக்குற அளவுக்கு வந்து பார்க்கல தம்பி புதிய வாக்காளர்கள் கிட்டத்தட்ட இப்ப ஒரு கோடியே இருபது லட்சம் லட்சத்துக்கு மேலே இருக்கு அந்த புதிய வாக்காளர்கள் சொன்னா அந்த பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தஞ்சு வயசு இருபத்தாறுல இருந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தஞ்சுல இருந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு வயசு கட்டத்தில் பார்ப்போமே இருந்தா அந்த விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு பிளஸ் பாயிண்ட் ஒன்று இருக்கு அப்ப அந்த கட்டத்துல வந்து விஜய் விஜய்க்கு வந்து யாருன்றாலும் சரி அநியாயங்கள் வேலைகளை செய்யாமல் போட்டி போடுங்கோ மக்களுடைய கருத்துக்களை முன்வையுங்கோ விஜயின்ற கொள்கையில முறியடிச்சு நாங்கள் எப்படி வரலாம்ன்ற முயற்சியை செய்யுங்கோ ஆனா அனாவசியமாக மக்களை படிக்கடியாக நாங்கள் விரும்பவில்லை உலக மொத்தத்துல தமிழன் விரும்ப மாட்டான் தமிழ்நாட்டில இப்ப ஆட்சி நடந்த

கொல்லப்படுற சம்பவங்கள் எல்லாம் வந்து ஏழனமாக மற்றது அந்த மாநாடு மயிலாடுன்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு எங்கள் அவல சாவுகளை வெளியில் விடாமல் தடுத்ததில் வந்து திமுக மிகவும் பங்கு பெற்றினது அதில் யாரும் மர மறுப்புக்கு சொல்கிற அளவுக்கு இல்லை அது உலகம் புற எங்களோட மக்கள் மக்களுக்கு தெரியும் மிக மோசமான எதிர்வினைவுகளை இவர்கள் எங்களுக்கு ஊட்டுவார்கள் என்றதை விஜயும் அறிஞ்சிருக்கும் அந்த விஜய்க்கும் நான் இப்போ சொல்கிறது என்னென்னு சொன்னால் உங்களோட வச்சுக்கிற ஆட்களை தூய தமிழ் உள்ள தமிழ் தமிழன் என்ற மட்டும் வச்சுக்கொள்ளும் இப்ப பிற காங்கிரஸ்ல இருக்கிற புற கட்சியில இருந்து வாரவன் அவன் காங்கிரஸ்ல இருந்து வந்து இப்போ எங்கட தமிழ் மக்களை கொச்சப்படுத்தினவன் எல்லாத்தையும் எடுத்து வைக்கக்கூடாது என்ன விஜய் பிற ஆரம்ப கட்டம் நல்ல இன்னும் நல்ல வழியா கொண்டு போய்கிட்டு இருக்கிறார் மேல் மேலும் நாங்கள் சொல்ற விஜய்க்கு சொல்ற கருத்தை என்னன்னு சொன்னால் நல்ல ஒரு தமிழை நேசிக்கிறவன் அதாவது உங்களை நேச விஜய நேசிக்கிறவனே இருக்கக்கூடாது தமிழ் மொழியை நேசிக்கிறவனாக ஒவ்வொரு இடத்துல நீங்கள் அவர் வைப்பாராக இருந்தால் அவருக்கு இன்னும் வந்து வெற்றிகள் அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது ஏன்னா விஜயகாந்துக்கு ஒரு சம்பவம் நடந்தது கூட இருந்த ஆக்கள் குளிபறிச்சதால விஜயகாந்துக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டது இந்த என்ன கேப்டனுக்கும் இதே மாதிரியான ஒரு மக்கள் செல்வாக்கு மிகவும் இருந்தது இருந்த கடைசியில வந்து அவர் ஒரு எதிர்கட்சியாகவும் வந்து தான் போனது ஆனா அந்த கேப்டனுடைய காலம் அவரை காவு கொண்டு விட்டது அப்ப நாங்கள் அதை கதை அதை கதைச்சு வேலை இல்லை இப்ப விஜய்க்கு நாங்க சொல்லக்கூடிய பிரச்சனை என்னன்னு சொன்னா திமுக மத்திய அரசு மத்திய அரசு பாஜக மாநில அரசு திமுக இந்த இரண்டு கட்சிகளும் மாநிலத்தில் இருக்கிற மாநில அரசும் வந்து எந்த எல்லைக்கும் போக போகக்கூடிய சாத்தியங்கள் இருக்கு என்னன்னு சொன்னால் ஒரு அவர்கள் எதிர்பார்த்ததை விட அவர்களுடைய உளவுத்துறை ரிப்போர்ட்டுகள் எல்லாத்தையும் கணிச்சு வந்து பார்த்தா விஜயுடைய ஆதரவு செல்வாக்கு அதிகரிச்சு கொண்டே போகும் அப்ப அதை எப்படினாலும் தடுத்து அதை குழப்பி ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கி இந்த விஜய் பிளாக் பண்ணணும் எண்ணத்துல குழியா இருக்கிறாங்க இன்று வரை அதை விஜய் நன்கு அறிஞ்சிருக்க போனும் அதுக்கு எதிராக எதிர்வினை எப்படி ஆற்றணும் என்ற சகலதையும் வச்சிருக்கோம் இதேக்குள்ள வந்து பார்க்க போனா இப்ப இருக்கிற இவன கட்சிக்குள்ளேயும் ஆக்கலை வச்சிருப்பாங்க அப்ப பெரிய பெரிய சவால வந்து இன்னும் ஒரு எட்டு மாசம் சவால சந்திச்சு அவர் ஒரு மக்கள் மத்தியில ஒரு மிக பெரும் வெற்றி எவ்வளவு அவர் ஒரு பதிவு செய்வார இருந்தால் ஏன் அந்த அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் சொன்னா அங்க மக்களும் மாற்றத்தை விரும்புகிறார்கள் இவ்வளவு காலமும் மாறி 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 திராவிட கட்சிகள் ஆண்டு அந்த மக்கள் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள் ஆனா திராவிட கட்சியில இருக்கிறவங்க எல்லாருமே அதி உச்ச பட்டியலே இருக்கு அப்ப அப்படி பாக்கலோ இந்த விஜய்க்கும் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து இந்த விஜயம் இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள என்ன புதிய மாற்றங்கள் உங்களை உங்களுக்கு செய்ய போறாருன்றதை மக்களும் பொறுத்திருந்து பார்க்கத்தான் போகணும் அதுக்கு பிறகு அந்த அவர் அது செய்வார் செய்திருக்கிறாரா இருந்தா மக்கள் அவரை அடுத்த முறையும் அவரை அது நாங்கள் தடை செய்யலாம் ஆனா விஜய்க்கு நாங்கள் இப்ப சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம் மிகவும் கவனமாகவும் நேர்த்தியாகவும் நிதானமாகவும் இந்த இரண்டு கட்சிகளுடைய எதிர்வினைகளை எதிர்கொள்றதுக்கு தயாரா இருக்கும் ஓ நாங்கள் வந்து இப்ப இந்தியால வந்து விஜயின்ற ஆரம்ப காலத்துல வீட்டு வந்து சாலிக்கிறான் இப்ப வந்து நீலாங்கரை அப்பா சாலை குணத்துல இருக்கிறதுக்குள்ள அவ்வளோ ரசிகர் கூட்டத்துக்குள்ளேயும் நாங்கள் வந்து இப்போ ஈழத்தை என்று தெரிஞ்சா அப்புறம் ஆள் எங்களை வந்து நல்ல ஒரு மரியாதையை கூப்பிட்டு சந்திச்சு வந்து இப்போ அவருடைய அம்மா அப்பா மற்ற மாமனேசன் சுரேந்தர் குடும்பங்களே எங்களுக்கு தெரியும் அது மட்டும் இல்லாத இன்னும் கன நடிகர் மார் எங்களுக்கு நண்பர்கள் இருக்கிறார்கள் இப்போ அதில் ரெண்டு மூன்று பேர் இறந்து போனார்கள் விரவுவரன் பாண்டியன் வினு சக்கரவர்த்தியின்லாம் இறந்து போனார்கள் கலை க கலை உலகத்தின் நண்பர்கள் அங்க இருக்கிற மக்களுடைய நண்பர்கள் ஒரே கலை உலக நண்பர்கள் எங்களுக்கு இருக்கு அது அது எங்களுக்கு அரிய சந்தர்ப்பமும் அந்த வாய்ப்புக்காண்டியும் நான் என்னது நண்பன் ரெண்டு பேருக்கும் ஒரே தான் அப்ப என்னது நண்பன் அந்த இடத்துக்கு ஒரு மாற்றத்துக்கு மக்கள் தலைமை தாங்குறது நான் ஏற்றுக்கொள்கிறேன் ஆனா நான் அவருக்கு கடைசிகள் கடைசியும் முதலுமா சொல்றது என்ன பிரிச்சுன்னு சொன்னா கரூர மாதிரி இன்னும் மிக மிக மோசமான சம்பவங்கள் இருக்கு அதுல அதற்கு இவர் வந்து நேர்த்தியாக கையாளக்கூடியதாக இவரை தன்னை தயார்படுத்தி வச்சிருக்கவர்கள் மற்றது மற்ற மற்ற கட்சிகளுக்கு நான் சொல்லக்கூடியது தமிழ்நாட்டில் இருக்கிறது உங்களின் அரசியல் சுழல் ஆபங்களுக்காக அப்பாவி தமிழனை கொல் கொண்டு குவிக்க தயங்காது தயங்கக்கூடாது ஏன்டனா அவர்கள் ஒரு ரெண்டு வயசு குழந்தைகள் அஞ்சு வயசு குழந்தை ஒரு பார்வை இல்லாதவங்க ஒரு அம்மா மகன் என்று சொல்லி ஏகப்பட்டவர் ஏகப்பட்டவர்கள் எங்கட் அவன் பாமர மக்கள் எங்கட முள்ளி நாங்கள் இந்த கொலைகளை எல்லாம் கண்டு வந்தார்கள் இந்த சிலங்க உலகங்கள் சேர்ந்து எங்களுக்கு செய்த சதியில நாங்கள் இதெல்லாம் கண்டு வந்தனாங்க உங்களை நம்பி வந்து ஒரு இடத்துல நீங்க செய்யற சதி அப்பாவி மக்கள் மீது திணிக்கக்கூடாது இது கடைசியாக இருக்க இந்த நாற்பத்தொரு பேருடைய கொலையும் இனிந்த லட்சம் நடந்து முடியும் வரைக்கும் இது ஒரு கடைசியாக இருக்க இதே மாதிரி ஒரு சம்பவங்கள் நடக்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது அனைத்து அரசியல் கட்சிகளுடைய கடமையாகும் என்றதை நான் சொல்லிக் கொள்ள விரும்பும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் வந்து யார் வெற்றி பெற்று முதலமைச்சராக இப்ப நாங்கள் இப்ப இப்ப இருக்கிற என்னுடைய கணிப்பின்படி எங்களுடைய மக்களுடைய எழுச்சியும் அந்த மக்களுடைய அந்த எதிர்ப்பு அந்த எதிர்பார்ப்பு என்னன்னு சொன்னா ஒரு மாற்றம் அந்த ரீதியில முதலாவது வந்து விஜய்க்கு தான் அந்த சந்தர்ப்பம் இருக்கு இப்ப நாங்கள் நாங்களும் அதை ஏற்கனவே பாத்திராங்க விஜய் இல்லாடி சீமான் என்ற ஒரு கட்டத்துல இருந்தாங்க ஆனா அந்த இப்ப அதுல வந்து விஜய் வந்து முன்னுக்கு வந்திருக்கு எல்லாரையும் கூட விஜய் முன்னுக்கு வந்திருக்கிறார் விஜய் வந்து அந்த முதலமைச்சர் கோட்டையை குடிப்பா குடிச்சு பிடிக்கக்கூடிய இது வந்து கொண்டே இருக்குது ஆனால் அதுக்கான இடையூற பண்றாங்க எல்லா வளர்த்தாலையும் பண்ணும் போது எங்களுக்கு உறுதியாக தெரியுது விஜய் விஜய் அங்கே கோட்டை பிடிக்க போறான்றது எங்களுக்கு தெரியுது அது இந்த ஐயவும் இல்லை ஆனால் அதுக்காக அப்பாவி மக்களை யாரும் அநியாயம் செய்யாதே அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் ஒரு மாற்றத்தை மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறார்கள் அந்த மாற்றத்தை விரும்புகிற மக்களை பேசாம விடுங்க மக்கள் ஒரு மாற்றத்தை எருவார்த்தா அந்த மக்கள் அந்த மாற்றத்தை வார்டு ஏதாவது செய்வான்னு எதிர்பார்க்கு இலவசத்தை எல்லாம் இப்போ மக்கள் நம்புறது தயார் இல்லை ஏன்னா விஜயோட போற கூட்டம் யாருமே இலவசத்தை நம்பி இல்லை எல்லாருமே விஜய பார்க்கணும் விஜயோட நாங்கள் கலைக்கணும் விஜயோட பேசணும் எங்களுக்கு அவர் தான் வேணும் என்ற ஒரு கட்டம் என்ன குட்டி எம்ஜிஆர் வந்துட்டு ஏன்னா அந்த எம்ஜிஆருக்கு பிறகு எழுபத்தி ஏழாம் ஆண்டுக்கு நடந்த இந்த எலெக்ஷன்ல வந்து எம்ஜிஆருக்கு பிறகு அதிக கூட்டங்கள் ஒரு ஒரு நடிகருக்கு கூடுறேன்னு சொன்னா இதுதான் நான் தடவை வேப்பா அதனால வாழ்த்துக்கள் விஜய்க்கு முற்கூட்டிய வாழ்த்துக்கள் முதலமைச்சர் ஆறு